ஹலோ, அப்படியா? ஓ சரி சரி சரி, நான் உடனே வரேன்.
ஏங்க இல்லை, எங்க போற?
இது ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சான்.
எந்த ஃப்ரெண்டு?
அதான் சுரேஷ்னு சொல்லிட்டு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு.
இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. நம்ம கல்யாணத்துக்கு கூட அவர் பார்க்கலையே.
சிங்கப்பூர்ல இருந்தான், இப்போ தான் வந்திருக்கான். வந்த உடனே பாரு, இது மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நான் அடுத்த வாரம் தான் வீட்டுக்கு வரலான்னு இருந்தான்.
ஆக்சிடென்டா? எந்த இடத்துல ஆச்சு?
காலில் அடிபட்டுக்குதாமா.
காலில் அடிபட்டது எந்த இடம்? இடம்னா ஊரு.
முருகா சிக்னல் கிட்டன்னு நினைக்கிறேன். சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
இல்ல, எந்த வண்டியில போனாரு?
அதான் பைக்கில் தான் போய்க்கிறான்.
சரி, இப்போ நீ போய் என்ன பண்ண போற?
அது போனால் தானே தெரியும் எப்படி அடிபட்டுக்குதுன்னு பார்த்துட்டு ஏதாவது ஆஸ்பத்திரிக்கு போய் கூப்பிட்டு போனோம்.
எந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போவ?
நான் எங்கேயும் போகல, நான் உள்ளே தான் போகிறேன். போ.
3 hours later.
ஏங்க கடைக்கு போகணும்னு சொன்னேன், வரியா?
என்ன வாங்க போற?
ட்ரெஸ்ஸு தான்.
இங்கே இருக்கிற கடையில் வாங்க போறியா இல்லை பாண்டிக்கு போகணுமா?
பாண்டியில இருக்க கடை தான்.
எந்த கடையில் எடுக்க போற?
பாண்டி சில்க்ஸ் தான்.
அதே 3 பிரான்ச் இருக்கு, அதில் எதில் எடுக்க போற?
அண்ணா சாலை பிரான்ச்சு.
எந்த ட்ரெஸ் எடுக்க போற? சுடிதாரா சேலையா?
சுடிதார் தான்.
ரெடிமேடாக எடுக்க போறியா இல்லை தைக்கிற மாதிரி வாங்க போறியா?
ரெடிமேட் தான்.
என்ன மாடலு? அனார்கலியா, அம்பரல்லாவா, பலாசோவா?
அம்ப்ரெல்லா.
என்ன கலர் எடுக்க போற?
அங்கே போய் பார்த்தா தான் தெரியும்.
நீ மட்டும் எடுக்க போறியா இல்லை பசங்களுக்கு எடுக்க போறியா?
எனக்கு மட்டும்தான்.
எத்தனை ட்ரெஸ் எடுக்க போற?
ஒன்று தான்.
அந்த ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக பாண்டி வரைக்கும் போகணுமா?
நான் ட்ரெஸ்ஸே எடுக்க போகல.